வணக்கம் அமைச்சர்களுக்கு. நல்ல மழை பொழிந்துள்ளது. மக்கள் மகிழ்ச்சியாக உள்ளார்களா பன? நல்ல மழை அரசே. தாமிரபரணியில் பெரும் வெள்ளம் பொறுக்கெடுத்து ஓடுகிறது. மக்கள் மகிழ்ச்சியாக உள்ளனர். அரசே, தங்களை காண கையில் துப்பாக்கியுடன் வெள்ளையன் ஒருவன் வந்துள்ளான்.
<laughs> துப்பாக்கியா? அவனை உள்ள வர சொல்.
ஹலோ கிங், என்னை திருநெல்வேலி கொலெக்டர் அனுப்புனார். உன்னிடம் வரி வாங்கி வர கூறினார். எங்கோ இருந்து பிழைக்க வந்த வெள்ளைய கூட்டம், உங்களுக்கு நான் வரி கட்டணுமா?
வரியை பணமாக கொடுக்கவில்லை என்றால் வீரர்கள் உணவுக்காக நெல் மூட்டைகளையாவது வரியாக கொடுங்கள்.
உதவி என்று கேள். நெல் மூட்டைகள் என்ன, உயிரையும் கொடுப்பேன். உயிரிலும் மேலான என் நாட்டையும் கொடுப்பேன். ஆனால் கப்பமாக கேட்டால் நெல் மூட்டைகள் என்ன, ஒரு சிறு நெல்மணியை கூட கப்பமாக கட்ட மாட்டான்.
இந்த நெற்கட்டான் செவ்வலரசன் பூலித்தேவன் என்று போய் சொல்லு உன் வெள்ளைய பரங்கியனிடம்.
எங்களிடம் துப்பாக்கிகள் மற்றும் பீரங்கி படைகள் உள்ளது. புரிந்து கொண்டு மரியாதையாக வரியை கொடுத்துவிடு. <laughs> துப்பாக்கிகள் பீரங்கிகள் என்றதும் மிரண்டு மண்டியிடுவேன் என நினைத்தாயோ?
எனது பின்னால் ஒற்றையாளாய் புலியை வேட்டையாடும் பலம் கொண்ட மறவர் படையினர் இருக்கையில் எனக்கென்னட பயம்?
உங்கள் பீரங்கி குண்டுகளுக்கு முத்தமிட காத்துக் கொண்டு இருக்கிறது என் இதழ்கள் என போய் சொல் உன் வெள்ளையனிடம்.
எவன் வருகிறான்? என் மறவர் படையை எவன் ஜெயிக்கிறான் என பார்த்து விடுகிறேன். என் கண்முன் நிக்காதே, ஓடிவிடு வெள்ளைய நாயே. மறவர்களே, போருக்கு தயாராகுங்கள்.